Vaadivasal என்னாச்சு, ட்ராப் ஆகிடுச்சா? நிறைய பேர் அப்படி தானே பேசிகிட்டு இருக்கானுங்க. ஏகப்பட்ட பேர் வந்து இந்த படத்தில் வந்து suriyaவை தூக்கிட்டு அஜித் அவர்கள் நடிக்க போகிறாரு, இல்லை இல்லை தனுஷ் அவர்கள் நடிக்க போகிறாரு, இல்லை இல்லை வந்து விஜய் அவர்கள் நடிக்க போகிறாரு, இல்லை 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 இந்த படத்தை வந்து சுத்தமாக தூக்கி கடாசிட்டாங்க, இந்த படத்தை வந்து இப்போ வரைக்கும் எடுக்கிற ஐடியாவில் வெற்றிமாறனும் இல்லை, கலைப்புலி தானும் இல்லை, என்னதான் ஆச்சு வாடிவாசல் படத்துக்கு அலௌன்ஸ் பண்ண வந்ததோட சரி, எப்போ தான் அப்டேட் வரும், எப்போ தான் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட ரூமரை வந்து கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ உண்மைத்தன்மை என்னான்னு ஒரு சில பேர் வந்து ஆராயிறதும் கிடையாது. இவன் சொல்கிறானா உண்மையாக தான் இருக்கும், அதனால இந்த படம் ட்ராப் அப்படின்னு வந்து ஆளாளுக்கு வந்து ஒரு சில பேர் சொல்கிறத நம்பிக்கிட்டு சோசியல் மீடியாவில் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வெற்றிமாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸில் இருக்கார். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு தான் நான் அடுத்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு உறுதியாக இருக்கார். ஸோ விடுதலை 1 பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு செம்ம வரவேற்பு. ஸோ விடுதலை 2 அதை விட பெருசாக எடுக்கணும்னு பிளான் பண்ணி பக்காவாக ஷூட்டை இப்போ தான் முடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக விடுதலை 2 முடித்ததுக்கப்புறமே இந்த வாடிவாசல் சம்பந்தமான ஷூட்டிங்கை வெற்றிமாறன் அவர்கள் ஆரம்பிப்பார் அப்படிங்கிற விஷயத்த நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பதிவு பண்ணேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், வெற்றிமாறன் அவர்கள் வாயை திறந்து எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பேட்டியில் வாடிவாசல் படம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரா? அமீர் அவர்கள் ஒவ்வொரு பேட்டியிலையும் இந்த வாடிவாசல் சம்பந்தமான கேள்விகளுக்கு மனுஷன் உயிரை கொடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கார், இந்த படம் ட்ராப் இல்லை, ட்ராப் இல்லை, ட்ராப் இல்லைன்னு. ஆனால் ஒரு சில பச்சோந்திகள் காசுக்கு எச்சத்தனமான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்குங்க. அப்படி ஒரு வேலை தான் இந்த வாடிவாசல் ட்ராப்புன்னு. ஏன்னா இதுங்க தான் வந்து அதுங்க சேனலில் வந்து வாடிவாசல் ட்ராப் ஆகிடுச்சு, அஜித் அவர்கள் நடிக்க போகிறாரு, suriya அவர்களை தூக்கிட்டு தனுஷ் அவர்களை போட போகிறாரு, வெற்றிமாறன் வந்து வாடிவாசலை எடுக்கிற ஐடியா இல்லைன்னு வாய்க்கு வந்ததை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவனுங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ஸோ வீடியோவில் இவங்க சொல்கிறத உண்மை நம்புறதுக்கு பெரும் கூட்டமே இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, வாடிவாசல் படத்தை ட்ராப் பண்ணவே இல்லை. இந்த படத்தோட ஷூட்டிங்கை கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, விடுதலை 1 விடுதலை 2 இந்த படத்தை இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃபெஸ்டிவலில் இப்போ தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. ரோட்டர்டம் ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன், சம்திங் எனக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம், பட் ஆனால் இங்கிலாந்துன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்துச்சு. அந்த ஃபெஸ்டிவலில் இந்த படத்தை பார்ட் 1 பார்ட் 2வை ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. ஸோ விடுதலை சம்பந்தமான அனைத்து வேலைகளையும் வெற்றிமாறன் அவர்கள் ஆல்ரெடி வந்து முடிச்சிட்டார். ஸோ வாடிவாசல் படம் சம்பந்தமான வேலைகளை இப்போ இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் இந்த படம் சம்பந்தமான ஒரு கேள்விக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்தை ட்ராப் பண்ணவே இல்லைன்னு. ஸோ இந்த படத்தில் இருக்கிற அனைத்து பேருமே ஒர்க் பண்ண போகிற அனைத்து டெக்னீஷியனுமே இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ என் சைடில் நான் இந்த விஷயத்துக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதான்னு தேடிக்கிட்டே இருந்தப்போ தான் இந்த விடுதலை 2 ஒர்க்கை வந்து இவர் முடிச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. தெரிய வந்ததுக்கப்புறம் நான் தேட ஆரம்பித்தது வாடிவாசல் இவரோட லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு தேட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், வெற்றிமாறன் அவர்களோட அடுத்த படத்தோட ஷூட்டிங் வாடிவாசல் தான். இந்த படத்தோட ஷூட்டிங் மேக்சிமம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கலைப்புலி தானு அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த ஒரு படத்தையும் தயாரிக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து ஒரு செய்திகள் வருது. ஸோ அது உண்மைதான். என்ன காரணம்னா இவரோட தயாரிப்பில் வரப்போகிற ஒரே படம் வாடிவாசல் தான். ஏன்னா கலைப்புலி ஸ்தானு அவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டை தான் இந்த படம் வந்து இருக்க போது. இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ எந்த படத்தையுமே இவர் இப்போ தயாரித்தா ஒருவேளை வந்து வாடிவாசல் படத்தோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த படத்துக்கு பட்ஜெட் ஒதுக்க முடியாதுன்னு இவர் எந்த படத்தையும் தயாரிக்க வேணாம், இந்த படத்துக்காண்டி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து we creation இவரோடது இன்ன வரைக்கும் வாடிவாசலில் அப்படியே பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கதை உண்மையிலே வந்து செம்ம சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை தான் பேச போகுதுங்க. ஸோ நான் சொல்கிறது மேலோட்டமாக தான் சொல்கிறேன். பட் ஆனால் இந்த படம் வந்துச்சுன்னா இந்த படத்தில் இருக்கிற உள்ளர்த்தம் உண்மையிலே வந்து பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். ஸோ ஜல்லிக்கட்டு பிரச்சனையை இந்த படத்தில் கண்டிப்பாக பேசியிருக்காங்க. இதை வந்து யாராலையுமே மறுத்து சொல்ல முடியாது. ஸோ இந்த படத்தில் வந்து அமீர் அவர்கள் கண்டிப்பாக இருக்கார். அமீர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்க போகுது. ஏன்னா அமீர் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு டைரக்டராக நமக்கு தெரியும், யோகி படம் மூலமாக சிறந்த ஒரு நடிகராக நமக்கு வந்து தெரியும். பட் ஆனால் வந்து ஒரு சிறந்த ஒரு வில்லன் நெகட்டிவ் ரோல் பண்ணுற ஒரு ஆக்டராக வந்து இவரை நாம் வந்து பார்த்ததே இல்லை. மேபி இந்த படத்தில் இந்த விஷயத்தை நாம் வந்து பார்க்கலாங்க. suriya ரசிகர்களை தாண்டி சினிமா ரசிகர்கள் இந்த வாடிவாசல் படத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படத்தை திட்டமிட்டபடி கரெக்டாக எடுத்து முடிப்பாங்க. லேட்டாக ஆனாலும் செம்ம ஸ்பீடாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ லேட் ஆகுதுன்னு வருத்தப்படாதீங்க.
ஒரு படம் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி செம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியில் தான் இந்த படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. வெற்றிமாறன் அவர்கள் இயக்கத்தில் இது வரைக்கும் வந்த எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனால் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த வாடிவாசல் படம் தான் இவரை கொண்டு போய் சேர்க்க போகுது. ஸோ இந்த வாடிவாசல் படம் முழுக்க முழுக்க கமர்ஷியலான ஒரு பக்கா ஆக்ஷன் த்ரில்லர் கான்செப்டில் தான் எடுக்க போகிறாங்க. ஒருவேளை இந்த படத்தோட ஷூட்டிங் வர ஏப்ரல் மாதம் 2024 இல்லாமல் கூட இருக்கலாம். மேபி அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒன்றுங்க, suriya அவர்களை பொறுத்த வரைக்கும் கங்குவா படத்துக்கு அப்புறமா வாடிவாசல் படத்தை தான் இவர் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ வாடிவாசல் படத்துக்கு அப்புறம் தான் இவரோட பாலிவுட்டில் ரெடி ஆகிற கர்ணன் படத்தில் கமிட் ஆக போகிறாரு. ஸோ இப்போ வரைக்கும் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இவருக்கு 2 படம் வந்து கமிட் ஆகிருக்கு. ஆனால் இந்த 2 ப்ராஜெக்ட்லேயும் இவர் இப்போ வரைக்கும் சைன் பண்ணவே இல்லை, நடிக்கிறேன்னு மட்டும் சொல்லியிருக்காப்புல. ஆனால் ப்ராஜெக்ட் சம்மந்தமான எந்த ஒரு பேப்பர்லேயும் இவர் சைன் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? அக்ரிமெண்ட் படி இன்னும் பாலிவுட் இண்டஸ்ட்ரி சம்மந்தமான ரெடியாகிற படங்கள் வந்து அக்ரிமெண்ட் படி பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் ஆனால் அன்அஃபிஷியலான ஒரு விஷயம் என்னென்னா, கங்குவா படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமே வாடிவாசல் படத்தோட ஷூட்டிங்கை suriya தரப்புலேருந்து ஆரம்பிக்கணும்னு வெற்றிமாறன் அவர்கள்ட்ட சொல்லியாச்சு. ஸோ வெற்றிமாறன் அவர்களோட வேலைகளை எல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுற வேலையில் இவர் இறங்கிட்டார். ஸோ இதுதான் இப்போதைக்கு எனக்கு தெரிய வந்த ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பங்க. பட் ஆனால் வாடிவாசல் தரமான ஒரு படமாக வெளில வந்தே தீரும். களத்தில் நிறைய பேரை சந்திக்க தான் போகுது. வாடிவாசல் கண்டிப்பாக எதிர்ப்பலையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.